தான் நம்ம சம்பளம் வாங்குவோம். ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை சம்பளம் வாங்குற மாதிரி கிட்டத்தட்ட 30 நாளை எட்ட போகிறோம். இதுக்கு என்ன காரணம்? நம்ம மன உறுதி தான். இல்லைன்னா ஒரே வாரத்தில் இந்த காத்திரு போராட்டம் பீஸா போயிருக்கும். மன உறுதி, மன வலிமை, நம்ம எடுத்த ஒரு கொள்கையில வந்து ஒரு தீர்க்கமான முடிவு. அதனால் இப்ப நமக்கு அந்த மாதிரி அதுக்கெல்லாம் ஒரு அடிப்படை காரணம் என்ன? அடிப்படை காரணமே நம்மளுடைய ஒருங்கிணைப்பாளர் தான். சுவர் இருந்தாதான் நம்ம சித்திரம் எழுத முடியும். சுவர் நல்லா இல்லைன்னா அதுல போய் சித்திரம் எழுதுனா கரைஞ்சிரும். மண் சுவத்துல போய் இது பண்ணா என்ன பண்ணும்? மழை பெஞ்சா கரையும். இப்ப நியாயமான நம்மளுடைய கோரிக்கைக்காக தான் இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அரசு நம்ம எதிர்த்தோ, இந்த பல்கலைக்கழகத்தை எதிர்த்தோ இந்த போராட்டம் நம்ம பண்ணல. நமக்கு கிடைக்க வேண்டிய பண பயனை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஏதாவது யாருக்கு பூனைக்கு யார் மணி கட்டுறதுன்னு பாக்குறோம். அப்ப யாரையாவது ஒருத்தவங்களை வச்சுதான் ஒரு காரியத்தை நம்ம செய்ய முடியும். இப்ப 5 லட்சம் பேர் சேர்ந்து தான் ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்எல்ஏவை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். ஒரு 10 லட்சம் பேர் சேர்ந்து தான் ஒரு பாராளுமன்ற எம்பியை தேர்ந்தெடுக்கிறோம். அதனால ஒரு 1000 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு தலைமை வேணும், அதுக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளர் வேணும். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம போக முடியும். ஒரு வழிகாட்டுதல் தான் நம்ம நடக்க முடியும். ஏன்னா சும்மா நம்ம பாட்டுல ஒரு போராடினா, ஒரு தனி மனிதன் போராடினா என்ன நடக்கும்? அதனால இப்ப நம்ம எடுத்திருக்கக்கூடிய காத்திருப்பு போராட்டம் கிட்டத்தட்ட 25 நாளை எட்டி போச்சு. நிச்சயமா வெற்றியோட தான் இங்க இருந்து போக போறோம். ஏன்னா இது அரசு கவனத்துக்கு சிறப்பா போயிடுது. நம்மளுடைய கோரிக்கை, நம்மளுடைய டிமாண்ட், நியாயமான டிமாண்ட் வந்து அரசு கோரிக்கைக்கு இப்போ சென்றடைஞ்சு போச்சு. நேற்று அவங்க வந்து இப்ப இது சட்டசபையிலேயே வந்து நம்மளுடைய காட்டுமன்னார்குடி தொகுதி எம்எல்ஏ வந்து அந்த கவன ஈர்ப்புல கடைசியா அந்த முடியும் போது கூட நான் ஊருக்கு செல்ல வேண்டியிருக்கு, இந்த மாதிரி 20-30 நாளா போராடிட்டு இருக்காங்க, அரசு ஒரு நல்ல கவனத்துல எடுத்து இதுக்கு ஒரு நல்ல தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சும்மா சாபியாவே சொல்லிட்டாங்க. அது இப்ப நம்ம பக்கத்துல தான் நம்மளுடைய தமிழக முதல்வர் பக்கத்துல இருக்காங்க. தமிழக முதல்வராக இருக்காங்க, வேந்தராகவும் இருக்காங்க. ஏன்னா ரெண்டுக்குமே நம்மளுடைய ஹெட் யாருன்னு கேட்டா அவங்க தான். இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், நம்ம பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர். ஏன்னா ஏற்கனவே வந்து கவர்னர் இருந்தாங்க, இப்ப வந்து கோர்ட் வந்து சமீப காலமா வந்து மாத்தி வச்சிருக்கு. அதனால நம்ம வந்து வேந்தரா இருக்கிற நம்ம தமிழக முதல்வரை இந்த நேரத்துல வணங்கி மகிழ்கிறோம். ஏன்னா நம்மளுடைய கோரிக்கை நமக்கு நிறைவேறணும். ஏன்னா எல்லா கோரிக்கையும் இப்ப தமிழ்நாடு முச்சோட இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் இப்ப அனலைஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, ஒரு நகரத்துல என்ன பிரச்சனை இருக்கு, ஒரு கிராமத்துல என்ன பிரச்சனை இருக்கு, அடிப்படையா இந்த மக்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்குன்னு சொல்லிட்டு கட்சி சார்பா அதிகாரிகள் சார்பா எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி இன்னைக்கு தீர்த்துக்கிட்டு இருக்காங்க ஒருங்கிணைச்சு. அதே மாதிரி நம்ம பிரச்சனையை வந்து விரைவில் தீர்க்கப்படும். ஏன்னா காலக்கெடு தான் அதிகமா இருக்கு, நம்ம போராடின காலம் தான் அதிகமா இருக்கு. இதை விட நம்மளுடைய போராட்டம் 25 நாளுங்கிறது இது நமக்கு தெரியுது, என்னடா 25 நாளா போராடிட்டு இருக்கோம், இன்னும் நம்ம நடக்கலையேன்னு. 100 நாட்கள் இந்தியாவில் 100 நாட்கள் போராடிலாம் ஒரு காரியத்தை வெற்றி பெற செஞ்சிருக்காங்க, வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதுக்கெல்லாம் நம்ம எவ்வளவு தேவலாம். ஏன்னா இப்ப இடைப்பட்ட காலத்துல என்ன நமக்கு டிலே ஆனதுக்கு ஒரு காரணம்னா சட்டசபை கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. சட்டசபை கூட்டம் நடக்கும்போது இப்ப அங்க என்ன நடக்குது, அரசு அதுல கவனம் செலுத்திருக்கு. ஏன்னா இப்ப நமக்கு இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், பதிவாளரோ துணைவேந்தரோ அரசு அதிகாரிகளோ யாருமே நமக்கு எதிர்ப்பானவங்க யாருமே கிடையாது. ஆனா நம்மளுடைய பிரச்சனையை வந்து என்னன்னு தெரியல, அவங்களுக்கு சரியா கொண்டு போகலையா, இல்ல இவங்க வந்து அரசுக்கு சரியா நிதி பிரச்சனை இருக்குதான். தமிழ்நாட்டுல நிதி பிரச்சனை நம்ம ஒவ்வொரு தடவையும் பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா நிறைய லட்சக்கணக்கில் நிதி பிரச்சனை இருக்குதான். ஆனா நமக்கு கொடுக்க வேண்டியது வந்து ரிட்டைர்மெண்ட். நம்ம வேலை பார்த்து சும்மா கேட்கல, லோன் கேட்கல, கடன் கேட்கல, எதுவும் கேட்கல. நம்ம வேலை பார்த்ததுக்கான ஊதியத்துல நிலுவையா இருக்கிறத நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இது ரொம்ப முக்கியமா அதை அரசு இதை கனிவா பாக்குது. ஏன்னா நேற்று கூட ஒரு நம்ம ஒன்றிய செயலாளர்கிட்ட கூட சொல்லியிருக்கோம், அமைச்சர் நம்மளுடைய அதாவது இந்த வேங்கையின் மைந்தன் இந்த மாவட்டத்தில் வந்து சிறப்பு வாய்ந்த அமைச்சர். ஏன்னா இப்ப விவசாயம் இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. நம்ம எல்லாம் வயிறு அதை பட்டினி கிடந்து சாக வேண்டியதுதான். ரொம்ப முக்கியமான இலாக்கா. ஏன்னா வேளாண்மை விவசாயங்கிறது ரொம்ப முக்கியமான இலாக்கா தான் நம்மளுடைய மாவட்ட அமைச்சருக்கு இருக்கு. அவங்க இல்லைன்னா அவங்க தான் இந்த இதுக்கு தனி பட்ஜெட்டே போட்டு இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முச்சுடும் இதுக்கு தனி பட்ஜெட்டு. ரயில்வேக்கு சென்ட்ரல்ல எப்படி தனி பட்ஜெட் தனியா பட்ஜெட் போடுறானோ அதே மாதிரி நமக்கு தனி பட்ஜெட்டை போட்டு இந்த விவசாயத்துக்குன்னு அந்த விளைபொருளுக்கு என்னென்ன தேவையோ மூலப்பொருள் ரா மெட்டீரியல் என்னென்ன வேணுமோ அதுக்கான ஆயத்த ஏற்பாடெல்லாம் பண்ணி இன்னைக்கு சிறப்பு நிலையில் இருக்கார் நம்மளுடைய அமைச்சர். நம்மளுடைய அமைச்சர் கவனத்துக்கும் இதை கொண்டு போயிருக்காங்க. ஏன்னா இப்போ ஒன்றிய செயலாளர்கள் மற்ற பொறுப்புல உள்ளவங்க எல்லாமே இதை கொண்டு போயிருக்காங்க. நம்மளும் ஒருங்கிணைப்பாளரும் இந்த அமைச்சர்கிட்ட நம்மளுடைய பிரச்சனையை வந்து கவனத்துக்கு கொண்டு போயிருக்கு. அவங்க நேத்தி கூட ஆனா முதலமைச்சரை பார்க்குற மாதிரி ஒரு இது பார்த்தேன் நேத்தி. அதனால கண்டிப்பா இந்த மாவட்ட அமைச்சர் வந்து நம்ம மேல இருக்க, ஏன்னா வந்து என்ன பிரச்சனைங்கிறது இப்பதான் அவங்களே அனலைஸ் பண்ணி முதலமைச்சர் வரைக்கும் கவனத்துக்கு கொண்டு போயிருக்காங்கிறது நம்ம நம்புறோம்.
நிச்சயமா நம்மளுடைய போராட்டம் வெற்றி அடையும். ஏன்னா காலக்கெடு அதிகமா ஆயிருக்க ஒழிய 25 நாளுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எவ்வளவுதான் இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாது, நிறைய இப்போ மீடியாக்கள் வந்த பிறகு நிறைய தெரியுது. மாசக்கணக்கா 2 மாசம் 3 மாசம் கூட நிறைய போராட்டங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய போராட்டம் வந்து இடைப்பட்ட காலத்துல இந்த சட்டசபை கூட்டம் அது இது சூழ்நிலை காரணமாக தான் தள்ளி போகுது. நிச்சயமா இன்னும் ஒரு வாரத்துல நமக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ஏன்னா நம்மளுடைய நியாயமான கோரிக்கை. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பென்ஷன் ஷாப்புக்கு வந்து கிடைக்க வேண்டியதை நியாயமா கிடைக்க வேண்டியதான் கேட்கிறோம். 30 வருஷமா நம்ம வேலை பார்க்குறோம். 30 வருஷமா வேலை பார்த்து நம்ம அதாவது நம்ம அதிகமாக லீவ் எடுக்காம அதை நம்மளுடைய லீவெல்லாம் வச்சிருந்த இஎல் சரண்டர் என்ன அது மாதிரி கிராஜுவிட்டி கம்யூட்டேஷன் வந்து இடைப்பட்ட காலத்தில் கொடுக்கல, கொடுத்தா நம்ம ஏற்றுக்கிறோம். யாரும் கொடுக்கறத போய் நம்ம வேணான்னு சொல்ல. நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய துறையில பார்த்தீங்கன்னா இப்போ ரிட்டையர்ட் ஆனவொடனே பெனிஃபிட் கிடைச்சிருது. இபிலாம் என்ன இபிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர், நானே ஒரு 2 ஒரு ஃபேர்வெல் டேக்கு போயிருந்தேன். ஒரு 25-30 லட்சம் ரூபா ஒரு கடைசி ஒரு அதாவது லைன்மேனாக இருப்பாங்க, 20 லட்சம் 25 லட்சம் பார்த்தீங்கன்னா கையிலே செக்கை கொடுத்து பாராட்டு விழா முறையாக செஞ்சு அனுப்புகிறாங்க. ஏன்னா எதுவுமே இப்போ அவங்களுக்கெல்லாம் உடனே கிடைச்சிடுது. நம்ம மட்டும் ஏன் விதிவிலக்குன்னு எனக்கு தெரில. இதில் இப்போ நிறைய ஆட்களை போட்டதால நிறைய அதில் வந்து ஷார்ட்டே அதில் வந்து நிறைய நமக்கு ஃபண்டு ஒதுக்க வேண்டியதுன்னு ஒரு காரணம் சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைன்னு நம்ம மறுக்கலை. ஏன்னா பேசிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருந்தால் தான் ரன் பண்ண முடியும். ஏன்னா பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேர் இருக்கிற குடும்பத்துக்கே ஒரு போதுமான தொகை இருந்தால் தான் நடத்த முடியும். நம்ம அரசை வந்து இதை குறையா நம்ம சொல்ல, தேவையானது நம்மளுடைய நமக்கு என்ன தேவையோ அது கிடைக்கணுங்கிறதால தான் உரிமையாக போராடிக்கிட்டு இருக்கோம். உரிமை போராட்டம் தான் இது. ஏன்னா அரசை எதிர்த்து போராடல, நம்மளுடைய உரிமை போராட்டம். ஏன்னா அரசு இப்ப பெத்தவங்க, இப்ப ஒரு புள்ள இருக்கு, வீட்டுல ஒரு அப்பா இருக்காரு, ஏதாவது பிரச்சனைன்னா இப்ப என்ன யாரை கேட்கறாங்க? அப்பாவை தான் கேட்கறாங்க, அம்மாவை கேட்கறாங்க. அது மாதிரி நம்மளுடைய இங்க யாரு நமக்கு அதிகாரி? பதிவாளர், துணைவேந்தர், இங்க இருக்கக்கூடிய அரசு பொறுப்பு அதிகாரிகள். இதை விட்டா அடுத்தது யாரை கேட்க முடியும்? நம்மளுடைய அதாவது ஆளக்கூடிய அரசுகள், நமது தமிழக முதலமைச்சர், கல்வி அமைச்சர், இந்த மாவட்ட அமைச்சர், இந்த மாவட்ட ஆட்சியர், இப்படிதான் பேசிக்கா நம்ம கேட்க முடியும். இப்ப நம்ம அம்மா அப்பாவை கேட்டோம், அடுத்தது தாத்தா பாட்டியை கேட்கிற மாதிரி போய் நம்மளுடைய அரசை கேட்கிறோம். அது உரிமை போராட்டம். நம்மளுடைய போராட்டங்கிறது இது வந்து அரசை எதிர்த்து நம்ம எந்த போராட்டம் பண்ணல, உரிமையா போராடுறோம். நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கலையேங்கிறதால போராடுறோம்.
அதனால நிச்சயமா வந்து இது எல்லாமே டோட்டலா ஒரு நாள் போயிருக்காது, 2 நாள் போயிருக்காது, ஒரு வாரம் போயிருக்காது, 2 வாரம் போயிருக்காது, 25 நாள் 25 டேஸ். என்ன அது கண்டிப்பா வந்து நம்மளுடைய பிரச்சனைகள் முழுமையா 15 அம்ச கோரிக்கை. அதுல என்ன இருக்கு? 2 தான் மெயின். என்ன அரசுக்கு இது நல்லா தெரியுது. ஏன்னா டீட்டெயில் கொடுத்தாச்சு, இப்ப நம்ம எம்எல்ஏட்ட கொடுத்தாச்சு, எம்பிட்ட கொடுத்தாச்சு, அரசு கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்கு, அரசு அதிகாரிகள்கிட்ட கொடுத்துருக்கு. நிச்சயமா அதுல என்னென்ன பிரச்சனை இருக்கு அனலைஸ் பண்ணி சார்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் தாமதம் ஆகுது, வேற ஒன்றும் அதுல ஒன்றும் இது இல்லை. நிச்சயமா வந்து நம்மளுடைய கோரிக்கை வந்து 2 தான் மெயின். ஒன்று ரிட்டையர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு பெனிஃபிட். ஏன்னா அதுல நிறைய பேர் கோர்ட்டுக்கு போயிருந்தாலும் அதுல சில பேர் பயனடைஞ்சிருக்காங்க, ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கு, வந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்ப வந்து இதை அனலைஸ் பண்ணி பார்த்தாங்கன்னாலே ஒரு 100-200 கோடி தான், சாதாரணமான இது தொகை தான். பாத்தீங்கன்னா 10 வருஷம் 12 வருஷம் எவ்வளவு கஷ்டமான விஷயம். இப்ப நானே எனக்கே 4 இயர்ஸ் கம்ப்ளீட்டட். இப்ப 10 வருஷமா இருக்கிறவங்க எல்லாம் யாரடா போய் கேட்கறது, போய் கேட்டு கேட்டு பார்த்தோம், ஒன்னும் கிடைக்கலையே, எப்படிடா நமக்கு எப்படா பணத்தை வாங்க போறோம், யாரையாவது கேட்டா இது நெகட்டிவான பதில் தான் கிடைச்சிக்கிட்டு இருந்தது. நானே இங்க கூடிய என்ன ஏதாவது இந்த பெனிஃபிட்லாம் கிடைக்குமா, அதுக்கெல்லாம் இப்ப வாய்ப்பே இல்லைங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு நிச்சயமா கிடைக்கும். நீங்க கிடைக்காதுன்னு நிச்சயமா நினைக்க கூடாது. இன்னைக்கு கிடைக்கல, நாளைக்கு கிடைக்கல, இன்னும் ஒரு வாரமா கழிச்சாவது நிச்சயமா கிடைக்கும். நீ பாசிட்டிவாவே நினைக்க நாம நினைக்கணும். நெகட்டிவா கிடைக்காது கிடைக்காது கிடைக்காதுன்னு நம்ம நினைக்க கூடாது. கிடைக்கும், என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்கும். பாசிட்டிவா நீங்க ஏதாவது ஒரு காரியத்தை எடுத்தாலோ அந்த காரியத்தை வந்து பாசிட்டிவா நினைச்சீங்கன்னா நடந்துரும். ஏன்னா என்னப்பா நீங்க ஒரு மாசமா உட்காந்துட்டு இருக்கீங்க, உங்க கோரிக்கை நடக்குமா? என்ன நடக்கும், நடக்கும், கண்டிப்பா நடக்கும்னு நம்ம சொல்லணும். என்ன அதெல்லாம் நடக்காதுப்பா அப்படின்னு அவன் சொன்னானா அதை நம்ம கேட்கக்கூடாது. என்ன இப்ப ஏன்னா இப்ப அன்னைக்கு கூட நான் ஒரு நண்பரை பாக்குறேன், மதியழகன் வந்து என்ன வந்து அவங்கள சேர்த்துக்கிட்டு இவங்கள சேர்த்துட்டு பண்றாரு அப்படின்னு அவர் சொன்னார். நான் சொன்னேன், யாரை சேர்த்துக்கிட்டு பண்ணா அவர் நம்ம ஸ்டாஃப் தானே, இன்னைக்கு நம்ம ரிட்டையர்ட் ஆயிட்டோம், நாளைக்கு அவங்க இன்னும் 10 வருஷம் கழிச்சு ரிட்டையர்ட் ஆக போறாங்க. அவங்க நம்ம யூனிவர்சிட்டி எம்ப்ளாயி, நம்ம ரிட்டையர்ட் ஆயிருக்கோம், அவங்க நம்ம எம்ப்ளாயி வந்து வேற ஒரு இடத்துல இருக்காங்க. நம்ம இதுல பாத்தீங்கன்னா காமனா அதுல நீங்க பார்க்கணும், காமனா உள்ளார போய் பார்த்தா தான் தெரியும். அவங்கள என்ன சொல்றாரு, அவங்க நம்ம கூட இருந்து அவங்களுக்கு யாரு தலைமை வேணும், என்ன யாரையாவது ஒருத்தவங்களை பிடிச்சிதான் இந்த பிரச்சனையை கொண்டு போகணும் அரசுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப என்னன்னா இப்ப அவங்களுக்காக போராடி அந்தந்த இடத்துலயே அப்சர்வ் பண்ண சொல்றோம். இது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னு கேட்டாக்கா சில பேர் வேகன்சி இருக்கிற விருப்பம் இருக்கிறவங்க வரட்டும், அங்கேயே அப்சர்வ் பண்ணா நாளைக்கு ஃபியூச்சர்ல இப்ப அரசு நாளைக்கு எந்த முடிவு கொள்கை முடிவு எது வேணாலும் எடுக்கலாம். சப்போஸ் பென்ஷன் அது இதுன்னு வந்துடுச்சுன்னு வச்சுங்க, இன்னும் பேடன் அதிகமாகும். அதுல நிறைய உள்ளார போய் நல்லா ஆழமா பார்த்தா தான் தெரியும் அவங்களுக்கு அதுல என்ன டிராபேக் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது நமக்கு மேல நிறைய IAS நிறைய படிச்சவங்க எல்லாம் இருக்காங்க.
ஆனா அவங்களுக்கு தெரியாத விஷயம் கூட நமக்கு தெரியலாம், நமக்கு தெரியாத விஷயம் அவங்களுக்கு தெரியலாம். ஆனா சில கருத்துக்கள் சொல்றோம். என்ன, இன்னைக்கு உலகத்துல சில விஷயங்கள்லாம் நடக்கிறது தெரியாமலே இருந்தது ஒரு காலத்துல. இன்னைக்கு என்ன மீடியாக்கள் வந்த பிறகு ஒரு சின்ன குக்கிராமத்துல ஏதாவது ஒன்று நடந்தாலும் 10 மீடியாக்கள் அங்க போகுது. என்னங்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம மீடியாக்கள்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்ன அந்த செய்தித்தாளை எடுத்தாக்கா அதுல நிறைய வந்துடுது, அடுத்தது டிவியை திறந்தா அதுல வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நம்ம வந்து எல்லாமே நமக்கு தெரிய வந்துடுது. மக்கள் வந்து இன்னைக்கு படிக்காதவங்க கூட நல்லா விழிப்பா இருக்கிறாங்க. இன்னைக்கு அங்க ஏதோ கலவரம் நடந்தாம, அங்க ஏதோ பிரச்சனை நடந்தாம, அங்க ஏதோ ஒரு பொண்ணுக்கு பாதிப்பாம, அங்க ஏதோ ஒரு கிணத்துல ஒரு குழந்தை விழுந்துடுச்சாம, அப்படி எல்லா நியூஸுமே டோட்டலா வந்துகிட்டு இருக்கு. எல்லாமே நம்ம வந்து இப்ப எதையுமே மறைக்க முடியாது. இப்ப மீடியாக்கள் வந்த பிறகு எதையும் மறைக்க முடியாது, தெளிவா இருக்கு. இப்ப நம்மளே பல கட்சிகள் வந்து நம்மளை இணைஞ்சு நம்மளுடைய பிரச்சனை எல்லாம் அனலைஸ் பண்ணி அவங்கவுங்களும் அவங்களுடைய லெட்டர் பேட்ல அரசுக்கு அனுப்பிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதே இப்ப இன்னைக்கு அதாவது அண்ணன் வேல்முருகனை வந்து நமக்கு உறவினர் தான், நல்ல நண்பர். அவர் இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு வச்சிருக்காங்க. அவங்க இன்னைக்கு வரேன்னு சொல்லி இப்ப துரை சார் சொன்னாங்க. அதை நம்ம சந்தோஷமா வரவேற்கிறோம். வந்து நமக்கு சப்போர்ட் பண்றாங்க. எல்லாருமே நம்மளுடைய நியாயமான கோரிக்கைங்கிறதால தான் அவங்க வந்து சப்போர்ட் பண்றாங்க. அதனால யாரும் இதுக்கு வந்து இதுல ஒன்றும் இப்ப நம்ம நியாயமா தான் போராடிட்டு இருக்கோம். இதுல ஒன்றும் பயமே எதுவும் இல்லை. சில பேர் கேட்டாக்கா நான் வரல நீ வரலங்கிறாங்க, பின்னால செய்தியை கேட்கறாங்க, முன்னால செய்தியை கேட்கறாங்க. என்ன இதுல பயம்னு தெரியல. என்ன மதியழகன் மட்டும் என்ன இவர் வாரி கொண்டு போய் இப்ப என்ன 10 மாடியா கட்டிட போறாரு? இப்ப அரசு ஒன்றும் தெரியாமலாம் எதுவும் கொடுத்துற போகுது இல்ல? உங்கள்கிட்ட ஏதாவது இப்ப 1000 கூட 500 கூடன்னு ஏதாவது நன்கொடை ஏதாவது வாங்கிட்டாரா? ஒன்றும் கிடையாது. அவரு கொஞ்சம் விழிப்பா இருக்காரு. இப்ப 12ல அவர் ஒரு போராட்டத்தை ஊழியர் சங்கத்துல இருக்கும்போது இப்ப அது அந்த போராட்டத்தை கையில் எடுத்து அதுல வெற்றி பெற்றாரு. இப்ப எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வாழ்வு தான் கிடைச்சிருக்கு, வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படாம இருந்திருக்கு. இப்ப அதனால 10 பேர் போய் என்னன்னா இந்த மாதிரிலாம் செஞ்சீங்க போனீங்க, இப்ப எங்கெல்லாம் பிரச்சனைக்கு இந்த மாதிரி இருக்கு, கொஞ்சம் அரசுகிட்ட சொல்லுங்க, நிர்வாகத்திட்ட பேசுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதுல அவர் தலைமை ஏற்று இருக்காரு. யாராவது தலைமை ஏற்று செய்யறதா இருந்தாக்கா அவர் ஒன்றும் நான் தான் தலைமை ஏற்றுக்கொன்னு ஏதாவது பிடிவாதம் பிடிக்கிறாரா? இல்ல. அதனால ஒரு நல்ல ஒருங்கிணைப்பாளர் தான் நமக்கு கிடைச்சிருக்காங்க. அதனால நல்ல துணை ஒருங்கிணைப்பாளர். மற்றபடி இருக்கக்கூடிய இது வந்து கோரிக்கையும் நியாயமான கோரிக்கை தான். அது இதுல வந்து நியாயத்துக்கு அதர்மமா ஏதாவது வந்து மாறுபட்ட கருத்து எதுவும் இல்லை. ஒன்று ரிட்டையர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு பெனிஃபிட்டு, ஒன்று வெளியில போன ஸ்டாஃபுக்கு உங்களால் முடிஞ்சது. இப்போ நிர்வாகம் வந்து இதெல்லாம் செஞ்சாக்கா பிரச்சனை இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா செய்யட்டும். உடனே இத்தனை ஆயிரம் பேரை மாத்தி போடு, அவ்வளவு பேருக்கும் செஞ்சு கொடுன்னு வந்து வழி கட்டாயப்படுத்த போறது இல்லை. ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா இப்ப அதை கன்சாலேட்டர் பிள்ளைங்க, என்ன மாதிரி பிள்ளைங்க, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக துணை செஞ்சிருந்தாலே பர்மனெண்ட் வந்திருப்பாங்க. அவங்க ஃபேமிலியும் கொஞ்சம் நல்லா செட்டில்மெண்ட் ஆகிருக்கும். அதனால் படிப்படியாக இப்போ நாங்கள் வந்து நியாயமான கோரிக்கைக்காக தான் இங்கே போராடிட்டு இருக்கோம். நம்மளுடைய கோரிக்கை நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே மனசுக்குள்ளார ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும். பாசிட்டிவாக, அதாவது நம்ம வீட்டுக்கு போனாலும் சரிதான், மனைவிட்ட சொன்னாலும் சரிதான், அம்மா அப்பாட்ட சொன்னாலும் சரிதான், அதாவது மற்ற நண்பர்கிட்ட பேசினாலும் நிச்சயமாக நாங்கள் வந்து காத்திரு போராட்டத்துக்கு போயிருக்கோம். இந்த காத்திரு போராட்டம் நிச்சயமாக வெற்றி அடையும். அதனால இதில் பின்னடைவு தொய்வு ஏற்படாது. அதனால அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே வீட்டுக்கு யார் கேட்டாலும் சரிதான். நிறைய பேர் உங்கள்கிட்ட நீங்கள் போகிறவங்க வராதவங்க என்ன கேட்பாங்கன்னா, உழவு விசாரிக்கிற மாதிரி, என்னப்பா போனியே என்னாச்சு, என்ன ராமசாமி போனியே என்னாச்சு, குப்புசாமி அது நடந்துடுச்சா முடிஞ்சிடுச்சா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. எல்லாமே கண்டிப்பாக வெற்றி அடையும். வெற்றி வந்து இந்த பூமா கோயிலில் இந்த அம்மாட்ட வந்தாலே, ஏன்னா இன்னைக்கு நேற்று இல்லை, என்ன மாதிரி இருக்கிற காலத்திலே நிறைய போராட்டத்தில் கலந்துருக்கோம். இந்த பூமாட்ட வந்தாலே வெற்றி அடையும். இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி அரசு கவனத்தில் எடுத்து இன்னும் ஒரு நாளில் ஒரு நல்ல விதத்தில் பேச இருக்கிறாங்க. அதனால நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் 100க்கு 99% வெற்றி அடையும் என்று சொல்லி நம்பிக்கையோடு நீங்கள் எல்லாம் இருங்கள். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. அதனால நம்ம நினைச்சது நிறைவேறும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.